கனடா ஒன்டாரியோவில் தற்போதைய நூற்று ஐம்பத்தாறு டொலர் மாதாந்த பாஸை ஃபேர் கேப்பிங் எனப்படும் ஒரு அமைப்பால் மாற்றுவது குறித்து டொரண்டோ போக்குவரத்து ஆணையம் பரிசீலித்து வருகிறது. இதன் மூலம் எல்லையற்ற சவாரிகளுக்கு முன்கூட்டியே பணம் செலுத்துவதற்கு பதிலாக பயணிகள் ஒரு மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சவாரிகளை அடையும் வரை ஒவ்வொரு பயணத்திற்கும் பணம் செலுத்துவார்கள். அதன் பிறகு மீதமுள்ள சவாரிகள் அவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். ஏற்கனவே இந்த முறை யோர்க் பிராந்தியம், மிசிசாகா, ஹெமில்டன், பர்லிங்டன் மற்றும் கோ டிரான்சிட் போன்ற இடங்களில் நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டம் மூன்று விருப்பங்களை பரிந்துரைக்கிறது. மாதத்திற்கு நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி நான்கு அல்லது நாற்பது பயணங்களுக்கு பிறகு இலவச சவாரிகளை வழங்குவது அதில் ஒன்றாகும். நாற்பது சவாரி விருப்பத்துடன் டொரண்டோ போக்குவரத்து ஆணையம் சுமார் முப்பத்தைந்து மில்லியன் டாலர்களை இழக்கும் என்று எதிர்பார்க்கிறது. எனினும் இது கிட்டத்தட்ட பதினேழு மில்லியன் சவாரிகளை கொண்டு வரும். இந்த புதிய ஃபேர் கேப்பிங் நடைமுறை பயணிகளுக்கு நியாயமானது மற்றும் எளிதானது என்று ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். மாதாந்திர பாஸை போலல்லாமல் மக்கள் முன்கூட்டியே அதிக தொகையை இதற்காக செலவிட வேண்டியதில்லை. இந்த மாற்றம் போக்குவரத்து செலவுகளை குறைக்கும் எனவும் பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்ட பயணிகளுக்கு இது உதவும் என ஆதரவாளர்கள் நம்புகின்றனர்.